Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம ஜாகிரஃபியோட டாபிக் நம்பர் 2, அதாவது 10th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகக்கூடிய லெசன் நம்பர் 2 வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த லெசன் எந்த டாபிக் கீழே நம்மளோட சிலபஸ் கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை, அதே போல் காலநிலை, நீர் வகைகள் மற்றும் ஆறுகள். ஸோ இந்த டாபிக் ரிலேட்டடான இந்த லெசன் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இந்த டாப்பிக்கில் பருவமழை பார்க்கணும். ஸோ அந்த மான்சூன்ஸு, அதே போல் வந்து மேற்கத்திய அதே போல் இந்த விண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். மழைப்பொழிவும் பார்க்க போகிறோம். ரெயின்ஃபால், ஹெவி ரெயின்ஃபால் எங்கே இருக்கும், மிதமானது எங்கே இருக்கும், இப்போ மழைப்பொழிவு இல்லாத இடம் எங்கே இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல் வானிலை மற்றும் காலநிலை, வானிலைனா என்ன, காலநிலை என்ன அப்படிங்கிற வெதர் அண்ட் கிளைமேட் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னென்னு. அதே போல் நீர் வளங்கள், இந்தியாவின் நீர் வளங்கள் அப்படின்னா அதில் வந்து ஆறுகளை வந்து பார்க்கணும். ஸோ என்னென்ன ஆறுகள் வந்து இந்தியாவில் நதியாக வந்து ஓடிட்டு இருக்கு, ஸோ அதுவும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வேர் டு ஸ்டடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8th standard second and third லெசனும், 9th standard உங்களுக்கு தேர்ட் அண்ட் ஃபோர்த் லெசனும், 10th ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு first, second, sixth and seventh lesson இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த டாபிக் கவர் ஆகக்கூடிய where to study from 6 to 10th உங்களுக்கு கவர் ஆகுது. ஸோ ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நம்ம அப் டு 10th வரைக்குமே படித்தா போதும். Most of the questions has been asked from இந்த 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்தால் கேட்க போகிறாங்க. அப்போ நம்ம 10th ஸ்டாண்டர்டை எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கவர் பண்ண போகிறோம். அதே போல் தரவும் பண்ணிக்கணும். சரி, இன்றைக்கி நம்ம 10th lesson போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நம்ம gs test batch run பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 15 வரைக்கும் கோ த்ரூ ஆகுது. ஸோ இந்த கோயிங் ஆன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே Whatsapp நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். ஸோ அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட அட்மிஷனை நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். இந்த gs batch பார்த்தீங்கன்னா வாரத்தில் உங்களுக்கு 2 நாள் தான் டெஸ்ட் இருக்கும், மண்டே அண்ட் ஃப்ரைடே. அந்த மண்டே அண்ட் ஃப்ரைடேக்கான ஷெடியூல் பக்கா வேர் டு ஸ்டடி. அதே போல் இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியோட hand written notes ஃப்ரீயாகவே வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு டெஸ்ட் கொஷின்ஸ், அதே போல் எல்லா யூனிட்ஸ்க்குமே உங்களுக்கு வீடியோ கிளாஸஸும் நாங்களே எடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு பக்காவாக கிளாஸ் எக்ஸ்பிளனேஷனும் வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸும் வந்து அந்தந்த டேட் அண்ட் டைமுக்கு உங்களுக்கு சென்ட் ஆயிரும். ஸோ இந்த ஷெடியூல் பேசிஸில் நீங்கள் எந்த போர்ஷன்ஸும் லெஃப்ட் ஓவர் பண்ணாமல் கரெக்டாக கன்சிஸ்டன்சியாக படிச்சுட்டு போனீங்க இந்த 100 டேஸ்க்கு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே இருந்தாலுமே ஜிஎஸ்ஸை நம்ம 100 டேஸில் ஃபினிஷ் பண்ண முடியும். ஸோ சிலபஸை கவுண்ட் பண்ணிடலாம். ஸோ 100 டேஸில் நீங்கள் வந்து ஜிஎஸ் சிலபஸை ஈஸியாக கவர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வித்தவுட் எனி ஸ்ட்ரகிள் எங்கே படிக்கணும், எதில் படிக்கணும் அப்படின்ட்டு எல்லா கைடன்ஸும் இதிலே நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இந்த டாபிக் முதற்கொண்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாபிக் உங்களுக்கு 6 to 12th எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கான டீட்டெயில் நோட்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Whatsapp நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட அட்மிஷன் என்ரோல் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு இந்த ஜிஎஸோட hand written notes இந்த சேனலில் உங்களுக்கு சேல்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், polity, geography எல்லாமே உங்களுக்கு சேல்ஸில் போயிட்டு இருக்கு. எக்கனாமி அண்ட் டிஎன் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கணும். ஸோ வித்தின் 10 டேஸ்க்குள்ள உங்களுக்கு அது ரெடி ஆயிரும். இப்போ அவைலபிளாக இருக்கிறது உங்களுக்கு geography நீட்டெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஐஎன்எம், polity, அதே போல் ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு இந்த 4 யூனிட்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா geography யை பொறுத்த வரைக்கும் ஃப்ரம் 6 to 10th வரைக்கும் நம்ம படிக்க போகிறோம். ஸோ இந்த மெட்டீரியல் உங்களுக்கு கையில் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் ஈஸியாக வந்து geography யை வித்தின் 5 to 7 டேஸ்க்குள்ளே உங்களால் முடிக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல இருந்து 10th வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த மெட்டீரியலில் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ எல்லா டீட்டெயில் இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு ஹெட்டிங்கோட, அதாவது எதில் ஆரம்பிக்கிறோம், எங்கே முடிக்கிறோம், எதை படிக்கிறோம், அந்த டாபிக் படிக்கிறோம்னா அந்த டாப்பிக்கில் எது இம்பார்ட்டன்ட் கொஷின், எது ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த ஒரு மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியல் ஒன்று உங்கள் கையில் இருந்துட்டாலே போதும், நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் ஈஸியாக geography யை படிச்சிடலாம். அந்த geography யில் இருக்கக்கூடிய 5 மார்க்கு அப்படியே நீங்கள் வாங்கலாம். ஸோ அந்த 5 மார்க்ஸுமே கவர் ஆகிற மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து, அதாவது புக்கில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் 10th எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் லெசன் உங்களுக்கு 10 பேஜ் வரும். அதே போல் அந்த டாபிக் வந்து உங்களுக்கு 8th ஒரு டாபிக் கவர் ஆகும், 8th ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன் கவர் ஆகும், அதில் ஒரு 4 பேஜ் வரும். அப்போ மொத்தமாக நம்ம தேடி தேடி எது எதுன்னு படிக்கிறதுக்கோ இல்லை 6லேருந்து 10 வரைக்கும் எல்லா லெசனுமே படிக்கணுமா அப்படிங்கிறதுக்கு, இப்போ 6வது எடுத்துக்கிட்டு 6வதுல எழுதி முடி, அடுத்து 8வதுல முடி, அப்புறம் 10வதுக்கு போகலாம். ஸோ இந்த மாதிரி போகாமல் நம்ம கொடுத்துருக்க சிலபஸ் என்ன, அதுக்கு ரிலேட்டடாக நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறது இந்த மெட்டீரியல்ஸ் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து படிக்கலாம். ஸோ எல்லா டேபுலேஷன்ஸுமே எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே உங்களுக்கு செலக்டிவாக எடுத்து ஸோ புக்கில் எப்படி இருக்கோ அதை விட உங்களுக்கு ஷார்டர் அண்ட் ஈஸியஸ்ட் வேல இங்கே வந்து நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியலோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் தாங்க இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க, அந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, ஸோ குரூப் 2க்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், குரூப் 1 மெயின்ஸுக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெட்டீரியல். ஸோ இது வந்து பக்காவாக உங்களுக்கு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஈஸியாக ரிவிஷன் பண்ணுறதுக்குமே இது வந்து உங்களுக்கு இந்த மெட்டீரியல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் மறக்காமல் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து ஸ்டடீஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் lesson 2 ஸ்டாண்டர்ட் 10ல் கவர் ஆகக்கூடிய இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். சரி, ஃபர்ஸ்ட் இந்த காலநிலை பொறுத்த வரைக்கும் சமச்சீர் காலநிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம். ஏன்னா இந்தியாவில வந்து சமச்சீர் காலநிலை நிலவுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமச்சீர் காலநிலை அப்படிங்கிறது பிரிட்டிஷ் காலநிலையினும் இன்னொரு பெயர்ல அழைக்கப்படுகிறது. ஸோ அப்ப இந்த சமச்சீர் அப்படிங்கும்போது என்னன்னா சமமா இருக்கக்கூடிய, அப்ப எது சமமா இருக்கும்? சூடும், அதாவது ஹீட்டும் சமமா இருக்கும். அதே போல குளிர் நிலைன்னு சொல்லக்கூடிய கோல்டும் வந்து சமமா இருக்கும். அப்போ இரண்டுமே சமமா இருக்கக்கூடிய நிலை தான் இந்த சமச்சீர் காலநிலை. இது பிரிட்டிஷ் காலநிலைன்னு நம்ம இதுக்கு இன்னொரு பெயர்லையும் இதை அழைக்கிறோம். அடுத்து இந்தியாவின் அச்சங்கள் அப்படின்னு பார்த்தா வட அச்சம் வந்து 8 டிகிரி 40 மினிட்டும் அதுல இருந்து 37 டிகிரி 6 மினிட் வரைக்கும் இதோட அச்சங்கள் வந்து பரவி இருக்கிறது. அதே போல வந்து வட அச்சங்கள்ல வந்து அதாவது கடகரேகை வந்து நம்ம நாட்டை இரு சமப்பாங்காக பிரிக்கிறது. அது இந்த 8ல இருந்து 37 வரைக்கும் நம்ம சொன்னோம். அதுல கடகரேகை நடுவுல எங்க பாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 23 டிகிரி 30 மினிட் அப்படின்னு இந்த ரெண்டு வட அச்சத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில இந்த கடகரேகை வந்து பாஸ் ஆகுது. பாஸ் ஆகி இந்தியாவை ரெண்டு சமப்பாங்கா பிரிக்குது. ஒன்று தெற்கு பகுதி மற்றும் வடக்கு பகுதி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இந்தியாவை அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இது வடக்கு, இது தெற்கு. அப்போ இது ரெண்டாக பிரிக்கிறோம். ஸோ ஒன்று வந்து தெற்கு, இன்னொன்று வந்து வடக்கு. அப்போ இது வடக்குன்னு சொல்லுவோம், இது தெற்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அது பாஸ் ஆகிறனால 23 30 மினிட்ல வந்து அது பாஸ் ஆகுது வட கடகரேகை. அப்போ ஒரு பக்கம் தெற்காகவும் இன்னொரு பக்கம் வடக்காகவும் பிரியுது. அடுத்து இதன் உயரம் அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிக வெப்பம், அதே போல் மிக குளிர்ந்த சூழல் வந்து நிலவக்கூடிய பகுதி தெற்கு பகுதி. இதே வடக்கு பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா மித வெப்ப காலநிலை தான் இந்த வடக்கு பகுதியில் நிலவும் அப்படின்னு சொல்றாங்க. உயரம் வளிமண்டலத்திலிருந்து ஒவ்வொரு 100 மீட்டர் உயரத்துக்கும் நீங்கள் மேலே போக போக 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் வந்து குறையுதான். ஸோ அப்போது வெப்பம் வந்து ஹைட் இன்க்ரீஸ் ஆகும்போது டெம்பரேச்சர் வந்து குறையுது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா வெப்ப குறைவு விகிதம் அப்படின்னு சொல்றோம். சென்னை கடல் மட்டத்திலிருந்து 6.7 மீட்டர் உயரத்தில் உள்ள அதன் வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸா இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் கடல் மட்டத்திலிருந்து உயரத்துல நம்ம போகும்போது, ஸோ கடல் மட்டத்திலிருந்து நம்ம அளந்து பார்க்கும்போது 35 டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பநிலை வந்து பதிவாகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொச்சி கடற்கரை பகுதியில் உள்ள அதன் வெப்பம். ஸோ கொச்சி கடற்கரை பகுதி, இப்போ சென்னை கடற்கரை பகுதியில் பார்த்தாச்சு. அடுத்து கொச்சியில் வந்து 30 டிகிரி செல்சியஸ் ஆகும். புதுடெல்லியில வந்து ரொம்ப கடற்கரை பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கிறதால அது 40 டிகிரி செல்சியஸ். அப்போ அந்த நேரத்தில் வெப்பம் வந்து அதிகமாகவும் இருக்கு. அதே போல கல்கத்தா கடற்கரை அருகில் இருப்பதால அங்க வந்து 119 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வந்து பதிவாகுது, மழை வந்து பதிவாகுது. அதே போல பீகானிரில் அப்படிங்கிற அந்த இடம் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. அதோட கடற்கரையும் தொலைவில் இருக்கிறதால 24 சென்டிமீட்டர் ரொம்ப குறைவான மழைப்பொழிவு தான் அங்க இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்க இடத்துல மழைப்பொழிவு கம்மியாக தான் இருக்கும். வெப்பம் குறைவாக இருக்கக்கூடிய இடத்துல மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறது. அப்போது தெற்கு பகுதிகளில் கொஞ்சம் மிதமான அப்போ அங்கே மழையும் பெய்யும் வெப்பமும் இருக்கும். அதே வந்து வடக்கு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெப்பம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அது வந்து கடற்கரையை ஒட்டி இருக்குது. கடற்கரையிலேருந்து தூரமாக இருக்க பகுதிகளில் வெப்பம் அதிகமாகவும் இருக்குது, மழைப்பொழிவு குறைவாகவும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிறனால தமிழகத்தின் வெப்பம் சிறிதளவு தணியப்படுகிறது, குறையப்படுகிறது. அதனால மழைப்பொழிவு தென்மேற்கு பருவக்காற்று மூலியமா நம்மளுக்கு மழையும் கொண்டு வரப்படுது. இந்தியாவில் பார்த்தோம்னா வடகிழக்கு பருவக்காற்று. அப்போ tamil nadu தென்மேற்கு பருவக்காற்று நம்பி இருக்கு, இந்தியா வந்து வடகிழக்கு பருவக்காற்று நம்பி இருக்கு. இந்த வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது ஜூன் மாதத்துல இருந்து தொடங்கப்படுகிறது. தென்மேற்கு பருவக்காற்று காலத்துல மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு சரிவு பகுதிகளில் கனமழை பெறுகின்றன. அப்ப நம்ம வந்து tamil nadu வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறது தென்மேற்கு பருவமழை. அந்த தென்மேற்கு பருவமழை ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல தான் வந்து இந்த தென்மேற்கு மலையின் ஆரம்பம் வந்து இருக்கு. ஸோ அங்கதான் வந்து அதிகமான அந்த தென்மேற்கு சரிவு பகுதிகளில் தான் வந்து அதிகமான மழைப்பொழிவு இருக்கின்றன. அதுக்கு மாறாக கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, tamil nadu ல குறைவான மழைகள் தான் இருக்கிறது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று அங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல அதிகமான மழையை பொழிஞ்சிட்டு ஹியூமிடிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக அந்த காற்றழுத்தம் இங்கே வரும்பொழுது இங்கே ஒரு சில தூறல்களும் மழைகளும் இதன் மூலியமா பெய்கின்றன. மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள மாங்களூர்ல வந்து 250 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் பதிவாகுது. அப்போ அதிகமான ரெயின்ஃபால் மாங்களூர்ல பதிவாகுது. அதே வந்து நீங்க பெங்களூருக்கு வந்தீங்கன்னா அதோட ஆப்போசிட்ல இருக்கு, மங்களூருக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பெங்களூருக்கு வந்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் மட்டும்தான் மழை வந்து பதிவாகுதுன்னு சொல்றாங்க. அடுத்து வானிலைக்கும் காலநிலைக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ஸோ வானிலை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய வளிமண்டலத்தின் தன்மையை நம்ம வானிலைன்னு சொல்லுவோம். காலநிலை அப்படின்னா ரொம்ப லாங் பீரியட். இது வந்து அப்போ வானிலை அப்படிங்கிறது வெதர் நம்ம சொல்லக்கூடியது. அந்த வெதர் வந்து ஷார்ட் டைம் பீரியட். இப்போ நீ காலையில் வந்து ஒரு வானிலை இருக்கும், மதியம் ஒரு வானிலை இருக்கும், நைட் ஒரு வானிலை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏற்காடு, கொடைக்கானல் அந்த மாதிரி ஹில்லி ஸ்டேஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஸோ காலையில் மேகமூட்டத்தோடு இருக்கும், மதியம் நல்லா வெயில் அடிக்கும். அதே ஒரு 2-3 மணி போல் பார்த்தீங்கன்னா 2, 3, 4 மணிக்கெல்லாம் வந்து மழைத்தூறல் வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வானிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். வானிலைங்கிறது மாறக்கூடியது, அது ஃப்ரீக்வெண்ட்டாக மாறக்கூடியது. அப்போ ஒரு குறுகிய காலகட்டத்தில் கணிக்கக்கூடியது தான் வெதர் அப்படின்னு சொல்லுவோம். காலநிலை அப்படிங்கிறது லாங் டேர்ம் பீரியட்ல சொல்லக்கூடியது. இப்போ இமாலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படின்னா அது பனி நிகழ்ந்த பகுதி தான். ஸோ அப்போ அங்கே வந்து பனிக்காலநிலை தான் வந்து நிலவுது. அதே வந்து தார் டெசர்ட்னு எடுத்துக்கிட்டா அங்கே வெப்பம் தான். ஸோ அங்கே ஃபுல்லாகவே பனியெல்லாம் எனக்கு மாறவே மாறாத காலநிலை வெப்பநிலை தான் இருக்கும். எப்பயாவது வேணா மலைச்சாரல் வரலாமே தவிர காலநிலை அங்கே எப்படி தான் இருக்கும், அங்கே வந்து சூடாக தான் இருக்கும் டெசர்ட் ஏரியாஸ் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஒரு 30ல இருந்து 35 வருஷத்துக்கு இது இப்படி தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ வருஷத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம குறிப்பிடுறது காலநிலை. சரி, அடுத்து வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் நகரும் வேகமான காற்றுகள் ஜெட் காற்றுகள் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஸ்பேஸ் வந்து அங்கே ரொம்ப இவ்வளவுதான் இருக்கும் ஸ்பேஸு, அதுக்குள்ள வந்து நம்ம மூவ் ஆகணும் அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய காற்று ஒன்றோட ஒன்று மோதிக்கொள்ளுது. ஸோ அப்போ அது வந்து வேகமாக நகரணும். அப்போ வந்து இடமும் அந்த இடத்துல இல்லை. அப்போ மேகங்கள் வந்து மற்ற அந்த காற்று வேகமாக நகரனால ஸ்பேஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மேகங்கள் என்ன பண்ணுதுன்னா ஒன்றோட ஒன்று மோதிக்கொள்ளுது. அப்படி மேகங்கள் மோதிக்கொள்ளும் போது உள்ள இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய ஹியூமிடிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஈரப்பதத்தினால மழை வந்து பொழியுது. ஒன்னோட ஒன்று வேகமாக மேகங்கள் மோதிக்கொள்ளும் போது தான் அந்த இடி மற்றும் மழையுடன் மழை வந்து நம்மளுக்கு பெய்யுது. ஸோ அந்த காற்று வந்து வேகமாக குறுகிய பகுதியில மூவ் ஆகிறதுக்கு பேர் தான் வந்து ஜெட் காற்றுகள் அப்படின்னு சொல்றோம். இதை தான் எந்த கோட்பாட்டில் சொல்றாங்க அப்படின்னா துணை அயனம் மேலே காற்றோட்டம் ஸோ அந்த காற்றோட்டம் வடபெரும் சமவெளியிலிருந்து தீபத்திய பீடபூமி, அது நம்ம இந்தியான்னு சொல்லக்கூடிய தீபகற்ப பீடபூமியை நோக்கி வருகிறது. ஸோ இதுதான் வந்து இந்த ஜெட் காற்றுகளுக்கான ஒரு கோட்பாடாக சொல்றாங்க. அப்போ எங்கிருந்து எங்க வருதுன்னு பாருங்க, வடபெரும்ல இருந்து இந்தியாவை நோக்கி வருகிறது. எது? இந்த துணை அயன மேல காற்றோட்டம் அப்படிங்கிறது. அதனால இந்த இடத்துல வந்து தென்மேற்கு காற்றுகள் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்தெந்த காலங்களில் இந்த ஜெட் காற்றுகள் அதிகமாக இருக்கும்னா, வெப்பமண்டல தாழ்வழுத்தம் எப்போ உருவாகுதோ அப்போ இந்த ஜெட் காற்றுகளின் வேகம் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து பருவ காற்றுகள். ஸோ பருவக்காற்று நம்ம வந்து இங்கிலீஷ்ல மான்சூன்னு சொல்லுவோம். இந்த மான்சூன் அப்படிங்கிற வேர்டு வந்து ஒரு அரபு வார்த்தை மௌசியம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. இதன் பொருள் வந்து பருவகாலம். கோடைக்காலம் எப்போல இருந்து எப்போ வரைக்கும்? தென்மேற்குல இருந்து. அப்போ கோடை காலத்துல காற்று, இந்த பருவக்காற்று தான் வீசுது. இந்த பருவக்காற்று வந்து கோடை காலமான மே, ஜூன் இந்த மாதங்கள்ல வந்து தென்மேற்குல இருந்து வடகிழக்குக்கு இந்த பருவக்காற்று வீசுது. அதே குளிர்காலத்துல வடகிழக்குல இருந்து காற்று தென்மேற்குக்கு வீசப்படுது. ஸோ இதுக்கான காரணங்கள் இங்க சொல்றோம். பருவக்காற்றின் கோட்பாடு, இயங்கு கோட்பாடு. ஸோ அங்க பார்த்தோம் நம்ம வந்து இந்த ஜெட் காற்றுகளின் கோட்பாடு வந்து துணை அயன மேலை காற்றோட்டம் வந்து எங்க இருந்து எங்க போகுது அப்படின்ட்டு. அப்ப இதுக்கான கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தா அந்த பருவக்காற்றுக்கு இயங்கு கோட்பாடுன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? இந்த சூரிய கதிர்கள் டைரக்டா நம்மளோட பூமியின் மீது செங்குத்தாக விழும்போது அந்த இடத்துல சூடு அதிகமா ஏற்படுது. அப்ப இதுவே கடகரேகையின் மீது விழுகுது. இது செங்குத்தாக கடகரேகையின் மீது விழும்போது அந்த இடத்துல அழுத்தம் வந்து உருவாகுது. வளி மண்டலத்துல ஒரு மிக அதிகமான ஒரு அழுத்தம் உருவாகுது. அதே போல காற்று மண்டலத்திலையும் அழுத்தம் உருவாகுது. இடையைன குவிப்பு மண்டலத்திலையும் அழுத்தம் உருவாகுது. ஸோ இந்த அழுத்தம் உருவாகுவதன் காரணமாக அந்த காற்று என்ன பண்ணுதுன்னா வடக்கு நோக்கி அது வந்து டிராவல் பண்ணுது. இதை தான் வந்து நம்ம தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த சூரியனுக்கும் இந்த காற்றழுத்தம் உருவாகிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சூரியனின் ஒளிக்கதிர்கள் அதன் வெப்பம் செங்குத்தாக, அதாவது பெர்பெண்டிகுலரா, இப்போ இதுதான் நம்மளோட பூமி, இந்த பூமி மேல நேரடியா இப்படி விழும் பொழுது, ஸோ இப்படி டைரக்டா விழும்போது, பூமியின் மீது டைரக்டா இப்படி விழும்போது, செங்குத்தாக விழும்போது, அதாவது கடகரேகை மீது விழும்போது அதிகப்படியான சூடு அந்த இடத்துல ஏற்படுது. அப்ப மண்ணு சூடாகி அங்க இருக்கக்கூடிய காற்றுகளும் சூடாகி அங்க என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம ஹீட் பண்ணும்போது ஒன்று எக்ஸ்பேண்ட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி அது விரிவடையுது. ஸோ அந்த காற்று விரிவடையுது, அந்த இடத்துல தான் விரிவடையும் போது அந்த இடத்துல அழுத்தம் ஏற்படுகிறது. ஸோ அப்போ அது அந்த அந்த காற்று வந்து காற்று மண்டலத்துக்கு போகுது. அந்த இடத்துல மண்டலத்துல இடை அயன குவிப்பு ஏற்படுது. ஸோ அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட புவியின் சுழற்சி காரணமாக காற்று அடிக்கக்கூடிய திசை வந்து மாறுபட்டு அந்த காற்று வடக்கை நோக்கி டிராவல் பண்ணுது. அதை தான் வந்து நம்ம தென்மேற்குல இருந்து வடக்கை நோக்கி போறனால அதை நம்ம வந்து கோடை காலத்துல அதை அந்த எங்க போகுதோ அதை சொல்லுவோம். இப்போ தென்மேற்கு பருவக்காற்றுன்னு சொல்லுவோம், வடகிழக்கு பருவக்காற்று. அப்போ எங்கிருந்து எங்க போகுதோ அந்த பேரை வச்சு நம்ம அதை சொல்றோம். ஸோ காற்று தெற்குல இருந்து வடக்க நோக்கி போகுது. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், எங்கிருந்து போகுது? தென்மேற்குல இருந்து. அப்ப தென்மேற்கு பருவக்காற்று. இந்தியாவில் காலநிலைகளை மொத்தம் 4 பருவங்களா பிரிக்கலாம் வானிலை நிபுணர்கள். என்னென்ன காலநிலைகள் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் குளிர்காலம், கோடைக்காலம், அதே போல தென்மேற்கு பருவக்காற்று காலம், அதே போல பார்த்தீங்கன்னா 4வது காலம் வடகிழக்கு பருவகாலம் இப்படின்னு சொல்லி வானிலை நிபுணர்கள் இந்தியாவின் காலங்களை நாலா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குளிர்காலம். இப்போ இந்த குளிர்காலத்தப்போ வெயில் நம்மளுக்கு கம்மியா இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சூரியனின் கதிர்கள் வந்து செங்குத்தாக மகர ரேகையின் மீது விழுகிறது. அப்போ இது வந்து செங்குத்தாக கடகரேகையின் மீது விழ கிடையாது, மகர ரேகையின் மீது விழுகிறது. அதனால இந்தியா வந்து சாய்வான சூரிய கதிர்களை பெறுகின்றது. அப்ப இந்தியாவில பெர்பெண்டிகுலர் எப்போ வந்து செங்குத்தான சூரிய கதிர்கள் விழுகிறதோ அந்த இடத்துல தான் வெப்பம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்ப இந்தியா வந்து சாய்வான சூரிய கதிர்கள் விழுகும் போது அப்ப அந்த இடத்துல வெப்பம் வந்து தனிச்சலா தான் இருக்கு, குறைவாக தான் இருக்கு. அப்ப வெப்பம் குறைவா இருக்கும் போது அந்த பகுதி வந்து அந்த டைம்ல வந்து குளிர்காலமா தென்படுது. வட இந்தியாவில் ஒரு அழுத்தம் உருவாகி வடமேற்குல இருந்து சிந்து மற்றும் கங்கை பள்ளத்தாக்கிற்கு வழியாக இந்த காற்றுகள் வீசுகிறது. தென்னிந்தியா காற்றின் திசை வந்து கிழக்குல இருந்து மேற்குக்கு தென்னிந்திய காற்றுகளின் திசை வந்து அப்போ வீசப்படுது. மேற்கு இமயம், tamil nadu, கேரளா, அதே போல வந்து இந்த மாநிலங்கள் வந்து மழைப்பொழிவை வந்து ஃபேஸ் பண்ணுது. அப்ப அந்த இடத்துல வந்து மழைப்பொழிவு இருக்கு. டியூ டு இந்த தென்னிந்திய காற்றின் திசை வந்து கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி வீசுறதுனால இந்த மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு ஏற்படுகிறது. அதே போல பஞ்சாப், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேசம் இந்த இடங்களும் இந்த காற்றினால மழைப்பொழிவு ஏற்படுகிறது. ஸோ இந்த தென்னிந்திய காற்றின் திசை கிழக்குல இருந்து மேற்கா வரும்போது அந்த இடத்துல ஜெட் காற்று உருவாகிறது. அடுத்து கோடைக்காலம். இப்போ கோடை காலத்துல நம்ம சொன்ன மாதிரி சூரியனின் கதிர்கள் வந்து செங்குத்தாக தான் இந்தியாவின் மீது விழ வேண்டும். அப்படி விழும்போது தான் வெப்பநிலை வந்து அதிகமா இருக்கு. அப்ப இந்த வெப்பநிலையின் காரணமாக காற்று எங்கிருந்து எங்க போகுது? தெற்குல இருந்து வடக்கு நோக்கி செல்லுது. ஸோ அப்போ குளிர்காலத்தும் போது காற்று கிழக்கு டு மேற்கு போகுது. இங்க வந்து வெப்பம் அதிகமா இருக்கும்போது ஸோ காற்றுகள் பார்த்தீங்க அப்படின்னா தெற்குல இருந்து வடக்குக்கு போகுது. ஸோ அதை வந்து நீங்க பார்த்துக்கணும். அதே போல ஏப்ரல் மாதங்கள்ல தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் 30ல இருந்து 35 டிகிரி வெப்பநிலை வந்து பதிவாகலாம். அதே போல இன் பல ஏரியாஸ்ல இன் சம் கேசஸ்ல 40 டிகிரி வரைக்கும் வெயில் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சம் 35 வரைக்கும் சொல்றாங்க, 40 டிகிரி வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா காற்று. ஸோ இதை வந்து நம்ம தென்மேற்குல இருந்து வடகிழக்குக்கு இந்த காற்று மூவ் ஆகும்போது, அதாவது பருவகால மழை வந்து பெய்யுது. ஸோ அது வந்து கேரளா, கர்நாடகா இந்த இடங்கள்ல இந்த பருவகால மழை பெய்யுது. ஸோ அப்போ நம்ம வெயில் காலத்துல நம்மளுக்கு ஒரு சில டைம்ல வந்து ரொம்ப வெயில் அதிகமாகும் போது நம்மளுக்கு ஒரு மழை வந்து பெய்யும். அது வந்து பருவமழைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மழையின் போது என்ன நடக்குதுன்னா காற்று தென்மேற்குல இருந்து வடகிழக்கு மூவ் ஆகி அந்த அதிகப்படியான சூடு தாங்க முடியாம அந்த காற்று வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி அந்த இடத்துல அயன மண்டலம் ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல வந்து மழை வந்து பெய்யுது. ஸோ இதுதான் வந்து மாஞ்சாரல் அப்படின்னு சொல்றோம், மேங்கோ ஷவர்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த மழையினால கர்நாடகா மற்றும் கேரளா பகுதிகளில் பயிரிடப்பட்டக்கூடிய மாம்பழங்கள் வந்து முதிர்ச்சி அடையிறதுக்கு இந்த மழை வந்து ரொம்ப பெரிதும் ஹெல்ப் பண்ணா இருக்கு. அதே போல ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடக்கு திசையில் வீசும் தலைக்காற்றை நம்ம நார்வெஸ்டர் அல்லது கால்ஃபைசாயி அப்படிங்கிற பெயர்ல அழைக்கிறோம். அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவின் தென்பகுதியில் தொடங்கி முதல் வாரம் வந்து இந்தியாவோட தென்பகுதியில் தொடங்குது. அடுத்து ரெண்டாவது வாரம் கொங்கண கடற்கரையை வந்து கடக்குது. அடுத்து ஜூலை 15 அனைத்து இந்திய பகுதிகளும் இந்த தென்மேற்கு பருவகாலம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த காற்று வந்து வீசப்படுகிறது. எல்னினோ தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த எல்னினோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, எல்னினோ பருவக்காற்று சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுச்சு. வட இந்தியாவில் 46 டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாயிருக்கு வெப்பநிலை இந்த தென்மேற்கு பருவக்காற்றின் போது. தென்னிந்திய பருவமழை வெடிப்பு, அது இடியுடன் கூடிய இடி மின்னலோட சேர்த்து இந்த தென்னிந்திய பருவமழை காற்று தென்மேற்கு பருவக்காற்றினால நம்மளுக்கு இந்த மழை பொழிவும் ஏற்படுது. தென்மேற்கு பருவக்காற்று வந்து அரபிக்கடல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உருவாகுது. அதோட இன்னொரு கிளை எங்க அப்படின்னு பார்த்தா வங்காள விரிகுடா. இந்த இரண்டு இடங்களையும் இந்த தென்மேற்கு பருவக்காற்று அதிகமாக உருவாகிறது. ஸோ அப்போ மேகாலயாவில் உள்ள மௌசின்ராம் வந்து கனமழைக்கு உட்பட வாய்ப்பு இருக்கிறதுலே அதிகப்படியான, இந்தியாவிலே அதிகப்படியான மழை பெய்யக்கூடிய இடம், இரண்டாவது இடம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து மௌசின்ராம் சொல்லலாம். ஸோ அந்த மௌசன்ராம்ல கனமழைக்கு காரணம் என்னன்னா இந்த தென்னிந்தியா இருக்கக்கூடிய இந்த பருவ காற்று தான் காரணமா இருக்கு. தென்மேற்கு பருவ காற்றின் காரணமாக தான் அதிகமான மழை வந்து மௌசன்ராம்ல பதிவாகுது. ஏன்னா இந்த அரபிக்கடல்ல மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கனால. அப்போ அந்த காற்று இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு மலைகள் வந்து பிளாக்கா இருக்கு. ஸோ அப்போ அந்த காற்று இந்த மலை முகடுகளில் போய் முட்டும் பொழுது ஸோ அந்த இடத்துல இந்த காற்று மேல் நோக்கி நகருது. அப்போ இங்க இதுல முட்டி மேல் நோக்கி நகர வரைக்கும் அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதங்கள் அந்த மழையிலேயே மழையாக பெய்கிறது. ஸோ அதிகனால தான் இந்த மலை பிரதேசங்கள்ல வந்து அதிகப்படியான மழைகளை வந்து ரிசீவ் பண்ணுது. அப்போ இங்கிருந்து ஹியூமிடிட்டி குறைஞ்சு கொஞ்சம் மேலே போய் அடுத்த பக்கத்துக்கு வரும்போது அந்த இடத்துல மழை பொழிவு கம்மியாகிறது. அடுத்து வடகிழக்கு பருவக்காற்றின் காலம் செப்டம்பர் மற்றும் அதன் இறுதி வரைக்கும் அந்த வடகிழக்கு பருவகாலம் இருக்கு. இது தெற்கு நோக்கி நகர்ந்து வங்காள விரிகுடாவை நோக்கி வீசுகிறது. அதே போல பூமி சுழல்வதால் ஏற்படும் விசை, கொரியாலிசிஸ் விசை, அந்த விசையின் காரணமாக திசை மாற்றம் ஏற்படுகிறது அந்த இடத்துல. அதனால இதை வந்து நம்ம என்னென்ன சொல்றோம் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வீசக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி வீசும். அப்ப ஏன் நம்ம இதுக்கு வடகிழக்கு அப்படின்னு இது பண்றோம்னா, வடகிழக்கு பருவக்காற்று நம்ம ஏன் மென்ஷன் பண்றோம்னா திசை வந்து மாறுபடுது. அதாவது கொரியாசஸ் விசையின் மூலியமாக திசை மாறுபட்டு வடகிழக்கு பருவக்காற்று தெற்குல வந்து இதுவாகுது. ஸோ அதனால இதை வந்து நம்ம என்னென்ன சொல்றோம் அப்படின்னா வடகிழக்கு பருவகாலம், வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்றோம். இந்த வடகிழக்கு பருவக்காற்று அப்போ ஆந்திரா, tamil nadu, கர்நாடகா, கேரளா 35% மழைப்பொழிவை வந்து ரிசீவ் பண்றாங்க. மௌசின்ராம் உலகத்திலேயே ஹையஸ்ட் ரெயின்ஃபால் இருக்கக்கூடிய இடம். அப்போ எவ்வளவு ரெயின்ஃபால் அந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1141 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்து அங்க பதிவாகுது. இந்த மௌசின்ராம்ங்கிற இடம் வந்து மேகாலயால வந்து இருக்கு. அடுத்து அசாம், மேகாலயா, திரிபுரா, நாகாலாந்து, ஆந்திர பிரதேசம் இந்த இடங்கள்ல 200 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இந்த வடகிழக்கு பருவ காற்றினால கிடைக்குது. அதே போல ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப், தக்கான பீடபூமியில 100 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு.
இதோட உங்களுக்கு இந்த 4 காலங்கள் வந்து முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இயற்கை தாவரங்கள். ஸோ இயற்கை தாவரங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வளருது அப்படின்னு பார்த்தா அந்த காடுகளை பிரிக்கிறோம். ஸோ என்னென்னு பிரிக்கிறோம்? அயன மண்டல பசுமை மாறா காடுகள்னு பிரிக்கிறோம், இலையுதிர் காடுகள்னு பிரிக்கிறோம், வறண்ட காடுகள்னு பிரிக்கிறோம், பாலைவன தாவரங்கள் அப்படின்னு சொல்லி, அதே போல் அல்பைன்ஸ் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இமயமலை காடுகள், ஆறாவது அல்பைன் காடுகள், ஏழாவது மாங்குரூ காடுகள் அப்படின்னு சொல்லி இயற்கை தாவரங்கள், இந்தியாவின் இயற்கை தாவரங்கள் நம்ம 7 வகை காடுகளாக பிரிக்கிறோம். அப்போ காடுகள், இயற்கை காடுகள்னாலும் இந்த 7 வகையை சொல்லலாம். அயனமண்ட காடுகளின் மழைப்பொழிவு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். வெப்பநிலை வந்து அங்கே 22 டிகிரி செல்சியஸ் இருக்கும். ஈரப்பதம் 70% இருக்கும். இது எங்கெங்கெல்லாம் நம்ம பார்க்கலாம்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், கேரளா, அசாம், வெஸ்ட் பெங்கால், திரிபுரா, நாகாலாந்து, மிசோராம், மணிப்பூர், மேகாலயா போன்ற இடங்கள்ல இந்த காடுகள் அதிகமாக இருக்கும். இதுல வளரக்கூடிய அதிகமான மரங்கள் அப்படின்னு பார்த்தா ரப்பர், மகோனி, எப்பனி, ரோஸ் மரம், தென்னை, மூங்கில், சின்கோனா, சிடர் போன்ற மரங்கள் இந்த அயனமண்டல பசுமை மாறா காடுகள்ல வளரக்கூடிய முக்கியமான மரங்களாக தென்படுகிறது. அடுத்து அயனமண்டல இலையுதிர் காடுகள். இப்போ இதுல வந்து ஃபுல்லாவே இலை வந்து உதிர்ந்துகிட்டே இருக்கும், கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ இதன் மழைப்பொழிவு 100ல இருந்து 200 சென்டிமீட்டர் இருக்கும். வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் ஆகும். ஈரப்பதம் 60ல இருந்து 70 சென்டிமீட்டர் ஆகும். இதன் மாநிலங்கள், ஸோ எந்தெந்த இடத்துல இந்த இலையுதிர் காடுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப், அசாம், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால், அதே போல ஜார்க்கண்ட், மத்திய பிரதேச, சத்தீஸ்கர், சவுத் இந்தியா, தென்னிந்தியாவில், அதே போல தெலுங்கானா, கேரளா, மகாராஷ்டிரா, tamil nadu, ஆந்திரா போன்ற பகுதிகளில் இந்த காடுகள், இலையுதிர் காடுகள் அதிகமாக பரவலை காணப்படலாம். அதே போல இதுல வளரக்கூடிய முக்கியமான மரங்கள்னு பார்த்தா சந்தனம், தேக்கு, சால், ரோஸ் மரம், அதே போல வந்து மாகு, பாலங், ஆம்லா, மூங்கில், சிசம், படாக் போன்ற மரங்கள் வந்து இந்த இலையுதிர் காடுகள்ல அதிகப்படியாக வளரப்படுது. வாசன திரவியங்களை அளிக்கக்கூடிய வார்னிஷ், சந்தனம், எண்ணெய் எல்லாம் இந்த மரத்துல இருந்தும் இந்த காடு பகுதிகளில் இருந்தும் தான் நம்ம எடுக்கப்படுறோம். அதே போல இந்த காடுகளை நம்ம என்னன்னு சொல்றோம்னா பருவக்காடுகள் அப்படின்னு சொல்லலாம். இலையுதிர் காடுகளின் இன்னொரு பெயர் வந்து பருவக்காடுகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அயனமண்டல வறண்ட காடுகள். ஸோ இதை வந்து நம்ம இடைநிலை காடுகள்னு சொல்றோம். அப்போ பருவக்காடுகள் நம்ம எந்த காடு சொல்றோம், அதே போல இடைநிலை காடுன்னு எதை சொல்றோம்னு பார்த்துக்கோங்க. மழைப்பொழிவு 50ல இருந்து 100 சென்டிமீட்டர் இருக்கும். இது ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், யூபி, இது வந்து எதுக்காக இந்த மாதிரி நம்ம ஆங்கிலத்தில் எழுதிக்கிறோம்னா இது எழுதும்போது தான் இந்த ஃபர்ஸ்ட் லெட்டரை வச்சு நம்ம மெமரைஸ் பண்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ RHPU அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு கோடு போர்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் ஒவ்வொரு இதுக்கும். அப்போ மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகா, tamil nadu போன்ற மாநிலங்களில் இந்த வறண்ட காடுகள் வந்து அதிகமான பரவல் இருக்கு. இதுல வெளியே வளரக்கூடிய மரங்கள் அப்படின்னு பார்த்தா இலுப்பை, அதே போல ஆவாரம், பலா, மஞ்சை கடம்பு, அதே போல கருவேலம், மூங்கில் போன்ற மரங்கள் இந்த வறண்ட காடுகளை, மூங்கிலுக்குலாம் தண்ணி தேவையில்லை, ஸோ வறண்ட காடுகள்ல வளருது. அதே போல பாலைவனம் மற்றும் அரை பாலைவன தாவரங்கள். ஸோ அரை பாலைவனம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து முட்புதர் காடுகள் அதிகமாக இருக்கும் இந்த இடங்கள்ல. ஸோ இது வந்து 50 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு இந்த ரீஜன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுது. இது வந்து ராஜஸ்தான், ஹரியானா, குஜராத், மத்திய பிரதேஷ், கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேஷ்ல இந்த அரை பாலைவன தாவரங்கள் காடுகளை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து கருவேலம், சீமை கருவேலம், ஈச்ச மரம் போன்ற மரங்கள் வளரப்படுகின்றன. அடுத்து அல்பைன் மற்றும் இமயமலை காடுகள். இதை வந்து நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று அதிக உயரம் கொண்டவை, மற்றொன்று கொஞ்சம் கம்மியான உயரம் கொண்டவை அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். அதாவது 1200லேருந்து 2400க்கு மீட்டருக்கு மேலே உயரம் இருக்கிறது, 1200லேருந்து அதுக்கு மேற்பட்ட உயரங்கள் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து உயரமான இமயமலை காடுகள் அப்படின்னு சொல்கிறோம். அதே 1200 கீழே, அதாவது 1100 வரைக்கும், ஸோ 1100க்குள்ள உயரம் இருக்கிறத கொஞ்சம் குறைவான இமயமலை காடுகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த உயரமான இருக்கக்கூடிய இந்த இமயமலை காடுகளில் வந்து சால், ஓக், அதே போல் வந்து லாசரஸ், அமூரா, செஸ்னட், சின்னான் இந்த மாதிரியான மரங்கள் வந்து விளையப்படுது. இங்கே வந்து உயரம் கம்மியாக இருக்கிறதுல புதர்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த 90லேருந்து 1800 வரைக்கும் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து சிறுமரங்கள் மட்டும்தான் விளையப்படுது. அதே 3600 மீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இது வந்து ஓக்கு, அதே போல் சில்வர், பெர்ரு, ஃபைனு, ஸ்ப்ரூஸு, ஜெனிஃபர் போன்ற மரங்கள், ஜூனிஃபர் போன்ற மரங்கள்லாம் வந்து இந்த 3600 ஹைட்டு உயரத்தில் வந்து இது வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் 1800லேருந்து 3000 மீட்டர் வரைக்கும் இருக்கிறதெல்லாம் வெப்பமண்டல ஊசி இலை காடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஊசி இலை காடுகளையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஊசி இலை காடுகள் இதுக்குள்ளே தான் வருது, அல்பைன் மற்றும் இமயமலை காடுகளுக்குள்ளே தான் வருது. எந்த உயரத்தில் இருந்தால் அதை வந்து ஊசி இலை காடுகள்னு சொல்கிறோம். 1800லேருந்து 3000 மீட்டர் உயரத்தில் இருக்கிறது. அடுத்து அல்பைன் காடுகளை நம்ம ஊசி இலை மரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடியது எல்லாமே ஊசி இலை, இதுவும் அல்பைன் தான். ஸோ அல்பைன் காடுகள் வந்து ஊசி இலை மரங்களாகவும் ஊசி இலை காடுகளாகவும் சொல்கிறோம். இதுவும் இமயமலை கிழக்கு பகுதியில் தான் இருக்குது. இதோட உயரம் பார்த்தா 2400 மீட்டர் உயரத்தில் இந்த அல்பைன் காடுகள் இருக்குது. ஓக், பிர், ஃபைன், ஜூனிஃபர் போன்ற மரங்கள் முக்கிய மரங்களாக இந்த அல்பைன் காடுகளை விளங்குகிறது. அதே போல மாங்குரூவ் காடுகள்னு சொல்லக்கூடியது டெல்டாக்கள், அதே போல வந்து பொங்கு முக்கங்கள், அதே போல கடற் கழிமுகம் பகுதியில் இந்த மாங்குரூவ் காடுகள் வந்து நம்ம அதிகமாக பார்க்கலாம். இதை வந்து நம்ம சதுப்பு நில காடுகளோ இல்லை டெல்டா காடுகள்ங்கிற பெயர்ல அழைக்கலாம். அல்லது முக்கியமான இதன் பெயர் வந்து சுந்தரவன காடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா டெல்டா பகுதியில் உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதோட 4 பிரிவான அந்த 7 பிரிவான காடுகளை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வன உயிரினங்கள். அடுத்து பார்க்கறது இந்த வன உயிரினங்கள். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உலகிலேயே 1.5 மில்லியன் வகையான விலங்கு உயிரினம் நம்மளோட உலகத்தில் இருக்கு. இந்தியாவில் மட்டும் 81,251 வனவிலங்குகள் இருக்கு. ஸோ IBWL இந்திய வனவிலங்கு வாரியம் 1952 உருவாக்கப்பட்டது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 போடப்பட்டது. இதுல தேசிய பூங்கா 102 தேசிய பூங்காவும் 515 வனவிலங்கு சரணாலயம் இந்தியாவுல இருக்கு. உயிர்கோள பெட்டகம் அல்லது காப்பகம் அப்படிங்கிறது என்னன்னா அழிந்து வரக்கூடிய இனங்களை பாதுகாக்கக்கூடிய பெட்டகமா இது இருக்கு. நிலம் மற்றும் கடற்கரை சுற்றுச்சூழலில் பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒன்றாகும். ஸோ அப்போ உயிர்கோளம் அப்படிங்கிறது நம்ம நிலக்கோளம், கடல் கோளம், புவிக்கோளம் இப்படிலாம் சொல்லுவோம். அப்போ நிலம் மற்றும் கடலோர சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது. ஸோ மொத்தம் எத்தனை உயிர்கோள பெட்டகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு இந்தியாவில் அப்படின்னு பார்த்தா 18 உயிர்கோள பெட்டகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1973. இந்த உயிர்கோள பெட்டகங்கள்ல ஒன்று யுனெஸ்கோ மற்றும் உயிர்கோள காப்பகத்தின் கீழ் இது செயல்பட்டு வருது. மொத்தம் எத்தனை? 18ல 11 வந்து யுனெஸ்கோக்கு கீழே செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லெசன் வந்து முடியுது. அப்போ இந்த லெசன்ல நம்ம பார்த்தது என்னென்ன? பருவ காற்றுகள் நம்ம பார்த்தோம். ஸோ முக்கியமாக பார்க்கக்கூடியது காற்றுகள். பருவக்காற்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். அது என்னென்ன காற்றுகள் வீசுது, அந்த பருவக்காற்று தென்மேற்கு அதே போல் வடகிழக்கு பருவக்காற்று, இந்த ரெண்டும் பார்த்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா மண்டலங்கள். ஸோ என்னென்ன மண்டலங்கள் இருக்கு? குளிர்காலம், கோடைக்காலம், தென்மேற்கு பருவக்காற்று காலம். ஸோ இது வந்து 4 காலங்கள் பார்த்தோம். அடுத்தது வந்து காடுகள். காடுகள் வந்து 7 வகையான காடுகள் பார்த்தோம். அதே போல் வன உயிர்கள். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு செகண்ட் லெசன்ல கவர் ஆகக்கூடியது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மானுடப்புவியல், இந்த டாபிக்ல உங்களுக்கு அடுத்து அந்த ஆறுகள் இதெல்லாமே கவர் ஆகும். ஸோ எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த இதுலேயே வந்து with box and with box கண்டென்ட்டோட உங்களுக்கு ஃபுல் டிஸ்கிரிப்ஷனாக இந்த மெட்டீரியல் வந்து இருக்கும். இந்த மெட்டீரியல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் 100 ருபீஸ்க்கு தான் இந்த மெட்டீரியல் வந்து இப்போ சேல்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம இதை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். இன்க்ளூடிங் டெட்டுக்கும் நம்ம படிக்கக்கூடியது 6லேருந்து 10th வரைக்கும் சோஷியல் சயின்ஸ் தான் நம்ம படிக்க போகிறோம். So line by line questions வந்து இந்த இதில் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த ஒரு இது இருந்தாலே போதும், உங்களுக்கு 6 to 10th நீங்கள் பக்காவாக geography யை நீங்கள் ரிவிஷன் பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு டெட்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் TNPSC group 2 group 4க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வித் ஆஃபர் ப்ரைஸ்ல கம்மி ரேட்டில் இந்த hand written note sales போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே Whatsappல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Whatsapp நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நம்மளோட டெஸ்ட் பேட்சும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்ச் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், யூட்டிலைஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வித் கன்சிஸ்டன்சி ரீடிங்கோட ப்ரிப்பரேஷனோட இந்த இயர் TNPSC crack பண்ணுறதுக்கு ஒவ்வொரு TNPSC ஆஸ்பிரன்ஸ்க்கும் நம்ம பேட்ச் சார்பான ஒரு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கிறோம்.